வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள் இன்று திருதியை திதி, சித்திரை சித்திரை நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம், மீனம் ராசிக்கு சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: இரண்டாம் வீட்டில் கேது, மூன்றில் சந்திரன், ஏழாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, பதினோராம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் குரு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ஒரு எதிரியிடம் தப்பித்து போராடி தப்பித்து இன்னொரு எதிரியை சந்திக்க போகும் சிம்ம ராசி. இதில் காப்பாற்ற காப்பாற்றி கரை சேர்க்க வரும் குரு பகவான். அதாவது ஒரு எதிரியிடம் கண்டக சனி, சனி பகவான் அதாவது நினைக்கக்கூடாததெல்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கும் ஒரு சிலருக்கு. அவ்வளவு கஷ்டங்களை தாங்கி வாழ்க்கையில் அப்படியே நான் ஜாலியாக இருந்தேன், சிறப்பாக இருந்தேன், கார்லேயே போயிட்டு போயிட்டு கார்லேயே வந்தேன், அப்படியே பெற தலைகீழாம் வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு திடீரென்று கடன் வந்துடுச்சு. நான் வெளியே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸில் சிங்கம் மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே பிரச்சனை, நிம்மதி கெட்டு போச்சு. வீட்டில் போனால் எலியோட மோசமான நிலைமை எனக்கு. அப்படி சிலர் எத்தனை முயற்சிகள் இளைஞர்கள் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் தன் குடும்பத்தை, அதாவது ஆண், இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தன் குடும்பத்தை தன் தன்னால் உயர் உயர்ந்த இடத்தில் வைக்க நான் எடுத்து வரும் முயற்சிகள் அனைத்தும் பலவிதமான, அதாவது கிடைக்கிற மாதிரி இது கிடைக்காம போகுது. காணல் நீர் மாதிரி போயிடுது. காணல் நீர்னா நீங்கள் ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் காலத்தில் அங்கே பார்த்தா தண்ணி ஓடுற மாதிரியே தெரியும். கிட்ட போனால் அங்கே வெறும் காஞ்சி போன ரோடு தான் இருக்கும். திருப்பி அங்கேருந்து பார்த்தா இன்னொரு நூறு அடியில் தண்ணி இருக்க மாதிரி தெரியும். இப்படி தான் சிம்ம ராசிக்கு பலவிதமான சங்கடங்கள். எத்தனை பேர் எதிரியாக மாறினாங்க, எத்தனை பேர் வந்து விஷத்தை கக்குனாங்க, சுற்றி இருக்கவங்கெல்லாம் விஷத்தை கக்குனாங்க. எப்படியாவது முன்னு முன்னுக்கு வந்துவிட வேண்டும் என்ற முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. கண்டக சனி கண்டக சனி ஏழாம் இடம் குடும்பஸ்தானத்தில் சனி என்பதால் நிறைய விஷயங்கள் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கள் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கொண்டு இதை வெளியே தெரிவித்தால் தன்னுடைய தாய் தந்தை மாமனார் மாமியார் சங்கடப்படுவாங்க சொல்லி உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. சில பேர்கள் அதையும் மீறி சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சில பேர் ஒத்துமையாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்கள், கடன் தொல்லைங்க நிறையா இருக்கும். சில பேருக்கு நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க, பணமும் இருக்கும். ஆனால் பார்த்தா உடம்பு ஆரோக்கியம், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை கணவனுக்கு உடம்பு சரியில்லை, என் கணவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, மனைவிக்கு ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு, ஹெல்த் இஷ்யூ ஹெல்த் இஷ்யூக்குன்னு ஒரு நான் ஒரு தெய்வம் இருக்குது, தன்வந்திரி பெருமாள். நான் அந்த ஃபோட்டோவை என்னுடைய இந்த வீடியோவிலே நான் வைக்கிறேன், பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் வராது, நோய்கள் இருந்தால் அவை விலகும், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது தைரியம் கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும். நோய் வந்துருமா நோய் வந்துருமா என்ற அச்ச உணர்வு விலகும். நிறைய பேருக்கு பயம், ஏழில் சனியை இவ்வளோ பாடுபட்டுமே இப்போ எட்டாம் இடத்துல இந்த மாதம் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டு பஞ்சாங்கப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்க்குறாங்க. ஒன்று வந்து திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதம் இருபத்தொம்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி நெக்ஸ்ட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் மேலே தான். இந்த சனி சொல்கிறாங்களே, கண்டக சனியோடு ரொம்ப மோசமாக இருக்கும். மூணு ஏழரை சனி ஒன்றா வந்து அடிச்சதுன்னா அந்தளவுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையானா? இது நூறு பேர்கள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, நூறு பேர் சிம்ம ராசி இருக்கீங்கன்னா நூறு பேரில் உங்கள் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியாது. ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் நீங்கள் பலம் பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. சில பேர்கள் ரொம்ப க அதாவது அவங்க போடுற எஃபோர்ட்டு, அவங்க போடுற உழைப்புக்கு ஏற்ற சன்மானம் கிடைக்காது. அதெல்லாம் இதெல்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் பொறுமை, நிதானம், அமைதி அமைதி இதெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். இன்னொன்று தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, இது மூன்றும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தைரியம் பிடிக்கும், தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகம், முயற்சிகள் நானும் பலவிதமான அனுபவங்களை பெற்றுதான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரிஞ்ச ஜோசியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் யாசகம் கை நீட்டி எடுக்கலை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மிகப்பெரிய அறிவாளிகள். என்ன எத்திலே நானே ஒரு கத்துக்குட்டின்னு சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதுலேயே ஊர்னவங்க. அப்படியே ஒரு டேட்டா பர்த் சொன்னாலே கட்டம் போட்டுருவாங்க. அப்பேற்பட்ட பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த ஒவ்வொருத்தர், ஒருத்தர் ரிஷப ராசி, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. ஜோதிடர்கள் எல்லாமே ஒரே ராசியாக இருக்க மாட்டாங்க இல்லையா? இவங்களுக்கு எல்லாமே சனி தோஷம் பெற்ற ராசிகள் எல்லாமே மிகப்பெரிய பாதிப்பை அடைந்து அடைந்து அதுலேருந்து அவங்களாலே மீ மீள முடியா முடியல. ஜோதிடத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை காப்பாற்ற முடியுமான்னா, ஜோதிடத்தால் ஒருத்தர் வாழ்க்கையை மாற்ற வைக்க முடியும்னா அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா. கடவுளால் மாற்றி அமைக்க முடியும். கடவுள் ஏற்கனவே நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, நம்ம வாழ்க்கையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இப்படி தான் உன் வாழ்க்கை. ஓ சில விஷயங்களை, சில முடிவுகளை நம்ம எடுக்க சொல்கிற சொல்ல வச்சிருக்காரு. அந்த முடிவுகள் நாம் எடுக்கும் கடவுள் க கடவுள் வந்து கடன் வாங்க சொல்லலை. கடவுள் கடவுள் வந்து தன்னுடைய குடும்பத்தில் சண்டை போட சொல்லலை. நம்ம சுயமாக தான் அதை செய்கிறோம். நானும் சரி, எல்லாருமே சரி. அப்போ அந்த இடத்துல நாம் கொஞ்சம் யோசை யோசித்து சில விஷயங்களை தான் நிதானமாக பொறுமையாக செயல்பட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். இப்போ குரு தன ஸ்தானத்தை பார்ப்பதால் பல பேர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். இது வந்து கண்டக சனின்னா சனி பகவான்னா எல்லாருக்குமே கெட்டது கொடுத்துட மாட்டார். அவங்க சுயஜாதகம் வலிமையாக இருக்கணும், தசை நல்ல தசையாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்கள் குரு தசையில் ஒரு வழி ஆகுவாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் குரு தசையில் படாத பாடுபடுவார்கள். வேதனை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. வெளிநாடு சென்று அங்கிருந்து எதையுமே சாதிக்க முடியல. என்னுடைய அச்சீவ்மெண்ட்டு வெளிநாடு போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போயாச்சு, அங்கே எனக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கல, ஏன் அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்டுக்கிற அளவுக்கு கிரகங்கள் இருக்குது. இப்போது அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி முடிஞ்சு பத்தொன்பதாம் தேதி நான் இருக்க உங்களை காப்பாற்ற, உங்களுக்கு வேண்டியதை நான் செஞ்சு தர குரு பகவான் குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு மன்னிக்கவும் பதினோராம் இடத்திற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் பிறகு வருகிறார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பதவிகள் பதவி யோகத்தை கொடுப்பார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மாணவர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை கொடுப்பார் குரு பகவான். ஐந்தாம் அதான் அதாவது உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்து குடையவன் ஐந்து குடையவன் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். புதிய வியாபாரம் துவங்க வழிவகை செய்ய ச உங்கள் வீட்டுக்குள்ளேயே முதல்ல சம்மதிக்காதவங்க இப்போ வந்து நான் தரேன் உனக்கு பணம், என் காலப்பாரு நீ ஆரம்பி அப்படின்னு உதவி பண்ணுவாங்க.
அல்லது நீங்களே வந்து லோன் ட்ரை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் ஒரு கார் வாங்கணும், ஒரு ஆட்டோ வாங்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. நான் வாடகை தான் ஓட்டின்னு இருக்கேன், சொந்தமாக வாங்கினா இந்த நேரம் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இயற்கை தனகாரகன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார் சிம்ம ராசிக்கு. ஒருபுறம் இன்னொரு எதிரி அஷ்ட அஷ்டமத்து சனி வருகிறது. அஷ்டமத்து சனி என்றால் நிறையா சிக்கல் சிக்கல் சிக்கல், எல்லாமே சிக்கல், இடியாப்ப சிக்கல் போல வந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு குரு பலம் இருந்தால் அவற்றிலிருந்து மீண்டு நீங்கள் வெற்றியை பெறலாம். உங்கள் முயற்சிகள் இனி வெற்றி அடைய போகிறது. கண்டகசனி இதோட முப்பது வருஷம் பொறுத்து தான் வரப்போகுது கண்டகசனி. நான் சந்தித்த சில இளைஞர்கள், இளம் பெண்கள், என்னுடைய மகள் வயதில் உள்ளவர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கொஞ்சம் நெஞ்சம் அவஸ்தைப்படல. கல்யாணம் ஆகியும் நிம்மதி இல்லை, கல்யாணம் ஆகலைன்ற ஒரு வேதனை எனக்குள்ளே ஓடின்னு இருக்குது. அப்படி நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு மேல அதிகாரிங்க ஒன்று டார்ச்சர் பண்ணுறாங்க. அது ஏன் தான் அவங்களுக்கு அதில் அவங்களுக்கு என்ன தான் சுகம் கிடைக்குது தெரில. அவங்களுக்கு கீழே இருக்கிறது ஒரு குற்றமா? அந்த இடத்துக்கு நாங்களும் மேலே வரப்போகிறோம். ஆனால் அவங்களும் இந்த இதுக்கு இதுக்கு முன்னாடி இது போன்ற கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் எப்படி ஏன் இது மாதிரி தொல்லை பண்ணுறாங்க? இதெல்லாம் சனியோட சனி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். ஒரு டிகிரி படிக்கிறோம் இல்லையா, அந்த டிகிரி வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் கோர்ஸ், அஞ்சு வருஷம் கோர்ஸ், எம்பிபிஎஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது போல் பல அனுபவங்களை கொடுக்கக்கூடியது தான் சனி பகவான். அதெல்லாம் நீங்கள் வந்து சனி பகவான் கொடுக்க போகிறாரு உங்களுக்கு. அதுக்குண்டான அதை ஃபேஸ் பண்ண, அதிலிருந்து விடுவித்து கொள்ள குரு பகவானும் உங்களுக்கு மே மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, மன்னிக்கவும் பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி பயிற்சி, பத்தொன்பதாம் தேதி மேலே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வராரு. நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் முருகன் கோயில், அதுவும் குருஸ்தலம்தான், அல்லது உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான் போன்ற தெய்வங்களை தொடர்ச்சியாக வழிபடுங்கள். தன்வந்திரி பெருமாளை வழிபட்டால் வயதில் மூத்தவர்களுக்கு நோய் இருக்காது. அந்த ஃபோட்டோ வாழ்க்கை வந்து என்னன்றதே புரியாது. நேற்று நான் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன், ஒரு வீடியோ பார்த்துனே இருந்தேன், ஒரு டான்ஸ் ஆடினே இருந்தால் அப்படியே ஸ்பாட்டே வந்து செத்து போகிறாங்க. ஒரு லேடி, ஒரு சின்ன ஒரு ஒரு முப்பது வயசு தான் இருக்கும் அந்த பொண், அந்த பெண்மணிக்கு, அவங்க விழுந்துடுறாங்க. இன்றைக்கி நான் பாலிமர் டிவியில் போட்டு நீங்கள் பாருங்கள், மருந்து வாங்கினே வந்து மருந்து வாங்க வராங்க, அப்படியே வந்து இறந்து போகிறாங்க. வாழ்க்கை எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் இருக்கிற வாழ்க்கையை, நம்ம கையில் இருக்க வாழ்க்கையை நாம் கரெக்டாக வாழலாம். தைரியம் வேண்டும். தைரியம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, அளவுக்கு அதிகமாக இருக்கும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள் சிம்மராசினியர்கள். அடுத்தவர்களுக்கு இந்த வார்த்தையை பேசினால் எரிச்சல் ஊட்டும். அவர் அந்த எதிர் எதிர்புறம் இருப்பவர் அதை விட நமக்கு நமக்கு பாதிக்கிற மாதிரி பேசுவாங்க. அது வந்து விவாதம் மோதலில் வந்து முடியும். அப்படின்றத உஷாராக இருங்க. அது வேண்டாம்.
அவங்கள ச அவங்க உங்க பிடிக்காதவங்களாக இருந்தால் கூட அவங்கள பற்றி நாலு பேர்ட்டு நல்ல விதமாக பேசுங்க, அது நல்லதை செய்யும். சிம்ம ராசி, சிங்கம் சிங்கம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசி. இருக்கிற ராசியிலே வந்து ஒரு பவர்ஃபுல் ராசி சொல்லலாம் சிம்ம ராசி. ஆனால் அவங்க சக்தி இழந்து விட்டார்கள். இனி குரு பகவானால் சக்தியை மீண்டும் இழந்த சக்தியை மீண்டும் பெற்று எதை எதெல்லாம் இழந்தீங்களோ, சொந்த வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தசாநாதன் தசா புத்தியை பா உங்கள் சுயஜாதகத்தை கண்டறிந்து அதற்குண்டான தெய்வத்தை வழிபடுங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தெய்வ வழிபாடு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை கிட்டே நெருங்க விடாமல் தடுத்துவிடும். அப்புறம் என்ன, உங்ககிட்ட இருக்க முயற்சி, வாய்ப்புகளை தேடுங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். நான் என்ற அகங்காரம் நானும் இருக்கக்கூடாது, எனக்கும் இருக்கக்கூடாது, யாருக்கும் இருக்கக்கூடாது. நான் என்ற அகங்காரம் ஆணவம் எல்லாம் நேரம் சரியில்லாத போது அது நம்மளை பழி தீர்த்து விடும். நான் என்ற அகங்காரம் நேரம் சரியில்லாத போது நம்மளை பழி வாங்கிடும், அது காத்துட்டு இருக்கும். அதனால் எல்லாருக்கிட்டையும் அப்படியே ஃப்ளெக்சிபிளாக அப்படியே மெழுகு மாதிரி அப்படியே அப்படியே வளையக்கூடிய ஒரு தன்மையை வைத்து கொண்டால் எப்பொழுதும் நிமிர்ந்து வாழலாம். சிம்மராசினியர்கள், வயதில் மூத்த மூத்தவர்கள் எல்லோரிடம், உங்கள் வீட்டில் உள்ள இளைய உறவுகளிடம் சந்தோஷமாக அழகாக பழகுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. எரிச்சல் வரும்படி உங்கள் செயல்பாடுகள் இருக்குவதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இறைவனிடம் வேண்டுங்கள், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த நான் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கக்கூடாது. சிம்மராசிக்காரங்க எப்பயும் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் சில சூழல்கள், கிரக சூழல்கள் கொடுத்து அது மாதிரி சூழ்நிலையை கொடுத்து விடும். கடவுளை வேண்டுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சிம்ம ராசி தைரியமான ராசி. உங்கள் ராசிக்கு எல்லா சந்தோஷம், திருமண பாக்கியம். இந்த குரு வந்தால் என்னென்ன பண்ணுவார்? திருமண பாக்கி திருமணமாக திருமண பாக்கியம் கொடுப்பார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வர்களுக்கு வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நிலம் வீடு வாங்க கட்டும் வேலையில் இருப்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் கொடுப்பார். எந்த துறையில் நீங்கள் பணிபுரிந்தாலும் அதில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். அஷ்டம சனி என்ன என்றும் என்னும் ஒரு எதிரியை வந்து நண்பனாக மா சனி பகவான் நன்மைகளை மட்டும்தான் செய்வார். தவறாக போபவர்களுக்குத்தான் தப்பான வழிகளை காட்டுவார், தப்பான தண்டனை கொடுப்பார். அதனால் உங்கள் முயற்சி, உங்கள் நேர்மை உங்களை வாழ வைக்கும். சிம்மராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.